ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது 2025ஆம் ஆண்டு IPL தொடரில் டெல்லி அணிக்காக ஏலத்தில் எடுக்கப்பட்ட டி natarajan அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த அணியிலிருந்து விலகி விரைவிலேயே CSK அணியில் இணைய போவதாக தகவல் வெளியாகியிருக்கு. அதற்காக ஒரு முக்கியமான வீரரை CSK தற்போது டெல்லி அணிக்கு விட்டு கொடுக்க போவதாகவும் சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். நடந்து முடிந்த 2025ஆம் ஆண்டு IPL தொடருக்கான மெகா ஏலத்தில் பார்த்தீங்கன்னா CSK அணி இந்த முறை ஏலத்தில் சூப்பரான வீரர்களை வந்து எடுத்திருந்தாங்க. ஆனால் வேகப்பந்து வீச்சில் மட்டும் சில குறைகள் வந்து இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதனை நிவர்த்தி செய்வதற்காக தான் அவங்க டெல்லி அணிக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. தற்போது டெல்லி அணியில் பார்த்தீங்கன்னா டி natarajan அவர்கள் சுமார் 10.75 கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய வாழ்நாள் கிரிக்கெட்டில் IPLல பார்த்தீங்கன்னா இவங்களுடைய உச்சபட்ச சம்பளமாக இது வந்து அமைந்திருக்கு. 2016ஆம் ஆண்டு முதல் IPL தொடரில் விளையாடி வரும் டி natarajan அவர்கள் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக பஞ்சாப் அணிக்காக 3 கோடி ரூபாய்க்கு விலைக்கு போனாங்க. அதற்கு பிறகு ஹைதராபாத் அணியினால் 4 கோடி ரூபாய் கொடுத்து இவங்க ஏலத்தில் எடுக்கப்பட்டிருந்தாங்க. இந்த நிலைமையில இந்த 2025ஆம் ஆண்டுக்கான IPL தொடரின் மெகா ஏலத்தில் பார்த்தீங்கன்னா 10 கோடியே 75 லட்சம் ரூபாய் கொடுத்து இவங்களை தற்போது டெல்லி அணி ஏலத்தில் எடுத்திருக்காங்க. டெல்லி மைதானம் முழுக்க முழுக்க பேட்டிங்க்கு சாதகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்க பார்த்தீங்கன்னா தங்களுடைய பவுலிங் லைனப்பை வலுவாக கட்டமைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்க Mitchell Starc, T Natarajan, Kuldeep Yadav, Mukesh Kumar அப்படின்னு ஒரு நட்சத்திர பந்து வீச்சாளர்களை வச்சு தங்களுடைய பவுலிங் யூனிட்டை அவங்க பில்ட் பண்ணியிருக்காங்க. தமிழக வீரர்கள்லேயே அதிக கோடி ரூபாய்க்கு விலைக்கு போன ஒரு வீரர் அப்படின்ற ஒரு சாதனையை தற்போது பார்த்தீங்கன்னா டி natarajan அவர்கள் பெற்றிருக்காங்க. இவங்களுக்கு அடுத்தபடியாக தமிழக வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் பார்த்தீங்கன்னா 9 கோடி 25 லட்சம் ரூபாய்க்கு தற்போது ஏலத்தில் எடுத்திருக்காங்க. இவங்க CSK அணிக்காக விளையாட இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில தற்போது CSK அணியில் வேகப்பந்து வீச்சில் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர்கள் யாருமே இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவங்க டெல்லி அணியிடம் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. அதாவது CSK அணியில் இருந்து ஒரு மாற்று வீரரை நாங்கள் தரோம், அதற்கு பதிலாக நீங்கள் டி natarajan அவர்களை எங்களுடைய அணிக்கு மிட் டிரான்ஸ்ஃபர் முறையை பயன்படுத்தி மாற்றி கொடுக்க முடியுமா அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இதற்கு டெல்லி அணி கிட்டத்தட்ட சம்மதம் தெரிவிச்சிருக்கிறதா தற்போது தகவல் வெளியாகி இருக்கு. ஆனால் டெல்லி அணி பார்த்தீங்கன்னா CSK அணியில் இருந்து தங்களுக்கு தேவையான ஒரு வீரரை அவங்க வாங்குவதற்கு தற்போது யோசனை பண்ணி கொண்டிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களை கேட்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. ஆனால் CSK தற்போது அஸ்வின் அவர்களை விட்டு கொடுத்து natarajan அவர்களை வாங்குவாங்களா, அப்படி இல்லைனா அவங்க அஸ்வின் அவர்களை வச்சுக்கிட்டு வேற யாராவது வீரரை விட்டு கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தற்போது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக தற்போது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவராத நிலைமையில தற்போது டி natarajan அவர்கள் சென்னை அணிக்கு வரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல்னால CSK ரசிகர்கள் தற்போது ரொம்பவே உற்சாகத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அதே சமயத்தில் அஸ்வின் அவர்களும் CSK அணிக்காக விளையாட வேண்டும், அவருக்கு பதிலாக வேறு ஒரு மாற்று வீரரை டெல்லி அணிக்கு விட்டு கொடுக்க வேண்டும் அப்படின்னு தங்களுடைய விருப்பங்களை அவங்க தெரிவித்து கொண்டிருக்காங்க. அதனால் natarajan அவர்களை டெல்லி அணியில் இருந்து வாங்கினாலும் மாற்று ஒரு வீரரை அவங்க டெல்லி கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரு சமயத்தில் தற்போது natarajan அவர்களும் அஸ்வின் அவர்களும் ஒரே சமயத்தில் CSK அணிக்காக விளையாண்டாங்க அப்படின்னா அது CSK ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.